வணக்கம் நண்பர்களே. பொதுவாக நாம எல்லோரும் சாமிக்கு உடைக்கிற தேங்காயை பார்த்து பார்த்து கடையில நல்ல தேங்காயா பார்த்து தான் வாங்குவோம். ஏன்னா சாமிக்கு நல்ல தேங்காய் தான் உடைக்கணும்னு ஒரு நம்பிக்கை. ஒருவேளை உடைக்கிற தேங்காய் அழுகியிருந்தா அல்லது சரியா உடையலேனா என்ன அர்த்தம்னு தெரியுமா? வாங்க பார்க்கலாம். முதலில் தேங்காய் அழுகியிருந்தால் என்ன அர்த்தம்? தேங்காயில் இருக்கும் மூன்று கண்களில் முதல் கண் பிரம்மன், இரண்டாவது கண் லக்ஷ்மி, மூன்றாவது கண் சிவன் என்பது பொதுவான நம்பிக்கை. இத்தகைய சிறப்புமிக்க தேங்காயை சுவாமிக்கு உடைக்கும்போது அது அழுகியிருந்தால் அது ஒரு மிகப்பெரிய அபசகுனம் என்று கருதி மக்கள் வருத்தப்படுவது வழக்கம். ஆனா உண்மை என்னன்னா, கோயிலில் உடைக்கிற தேங்காய் அழுகியிருந்தா அது நன்மையைத்தான் குறிக்குதாம். ஏன்னா நம்மகிட்ட இருந்த தீய சக்திகள், பீடைகள், கண் திருஷ்டி எல்லாமே அகன்று போக போகுதுன்னு அர்த்தமாம். இது ஒரு நல்ல விஷயம்தானே. தேங்காய் நெய்ப்புத்தன்மையுடன் பூஞ்சை பூத்திருந்தது என்றால் நாம் கொடுத்த பூஜையில் குறைபாடு இருந்ததாக அர்த்தம். அதை மீண்டும் செய்ய வேண்டும் என்று சொல்லப்படுகிறது. அடுத்து தேங்காய் கொப்பரையாக இருந்தா என்ன அர்த்தம்? சாமிக்கு உடைக்கிற தேங்காய் கொப்பரையாக இருந்தா அந்த வீட்ல சீக்கிரமே ஏதோ ஒரு நல்ல காரியம் நடக்கப் போகுதுன்னு அர்த்தமா. கல்யாணம், குழந்தை பாக்கியம்னு எது வேணா இருக்கலாம். இதுவும் ஒரு நல்ல சகுனம்தான். கடைசியாக தேங்காயில் பூ இருந்தா என்ன அர்த்தம்? தேங்காய்க்கு உள்ளே பூ இருந்தா அதைவிட வேற என்ன நல்ல சகுனம் இருக்க முடியும்? இது ஒரு மிக மிக நல்ல அறிகுறி. இதன் மூலமா நமக்கு பணவரவு அதிகமாகும், நல்ல லாபம் கிடைக்கும், எதிர்பாராத நல்ல விஷயங்களெல்லாம் நடக்கும்னு பெரியவங்க சொல்வாங்க. ஆக தேங்காய் எப்படி இருந்தாலும் அதுல ஏதோ ஒரு நல்ல விஷயம்தான் இருக்கு. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களோட ஷேர் பண்ணுங்க, மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.